வணக்கம் மக்களே. இது வந்து தீபாவளிக்கு அடுத்த நாள் நான் இந்த vlog எடுக்கிறேன். இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மழை லைட்டாக தூறிட்டுருக்கு. பாப்பா தூங்க வச்சிட்டேன். நான் இப்போ வந்து டீ போட்டு குடிக்கலான்ட்டு இருக்கேன். நான் உங்ககிட்ட day in my life vlogs, அப்புறம் ஷாப்பிங் vlogs, அதுக்கப்புறம் குக்கிங் vlogs, இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன வீடியோஸ் போடுறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
இது வந்து என்னோடய ஃப்ரிட்ஜ்குள்ளே இன்சைடு. நான் எப்போவுமே வந்து ப்ரூ தாங்க யூஸ் பண்ணுவேன் அடிக்கடி. அதை வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன்.
இப்போல்லாம் அடிக்கடி மழை வந்துட்டே இருக்குதுங்க. ஸோ சூடாக ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட்லாம், இல்லாட்டி டீ காஃபி போட்டு குடிக்கலான்னு தான் தோணும். நான் அடிக்கடி போட்டு குடிச்சிட்டே இருப்பேன். பெருசாக பசிக்காது, அதனால் சாப்பிடக்கூட மாட்டேன். பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கும்போது தாங்க நான் இந்த மாதிரி டீ போட்டு குடித்து ரிலாக்ஸ் பண்ணிக்குவேன். எந்த ஒர்க்காக இருந்தாலும் பாப்பா வச்சுட்டு செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். பாப்பாவோட கொள்ளு பாட்டி பக்கத்தில் தான் இருக்காங்க. இதுதான் அவங்க. அவங்களுக்கு ஏஜ் வந்து நைன்ட்டிக்கு மேலேயே ஆக போகுது. நைன்ட்டிக்கு மேலேயே இருக்குங்க. செஞ்சுரியே போட்டுருவாங்க கொஞ்ச நாளில். அவங்க வந்து குக் பண்ணுறதுல எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் பாட்டி வந்து நல்லா பேசுவாங்க. அவங்க பக்கத்தில் இருக்கிறது நான் ஒரு சப்போர்ட்டிவாக தான் பார்க்குறேன். நான் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணிட்டு தாங்க இருந்தேன். அதுக்கப்புறம் குவிட் பண்ணி ஃபோர் மந்த்ஸ் ஆக போகுது.
ம்.
எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி சிட்டுக்குருவிகள் வந்துட்டே இருக்கும், நிறையாவே வருங்க. நம்ம வந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால டவர் இஷ்யூஸு, செல்ஃபோன் கதிர்கள் வந்து வர்றதுனால சிட்டுக்குருவிகள் அழிஞ்சிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க.
அதான் அதான்.
ஆனால் இங்கே வில்லேஜ்லாம் நிறையா இருக்குங்க நான் பார்த்த வரைக்கும். இதெல்லாம் வந்து வெளியில், வீட்டுக்கு வெளியில் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிச்சேன். அப்புறம் பாப்பா தூங்கிட்டு இருக்கும்போதே ட்ரெஸ் வாஷ் பண்ணிட்டேன். பாப்பாவோட ஸ்கூட்டி எடுத்து ஓரமாக நிறுத்தினேங்க. உள்ளே பார்த்தீங்களா, சாப்பிட ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்தா எங்கே போட்டு வச்சுருக்கான்னு. பாப்பா அழுதாங்க. போய் பார்த்தா எந்திரிச்சிட்டா. பால் ஊற்றி கொடுத்தேன், குடிச்சிட்டா. அப்புறம் அரிசி நனைய வச்சுருந்தேன். மதியத்துக்கு ரசம் சூடாக வச்சுருந்தேன். காலையில் வச்சுருந்த தக்காளி சாம்பார் இருந்துச்சுங்க. பாப்பாவுக்கு ரசத்தோடு ஊட்டி விட்டா கொஞ்சம் தான் சாப்பிட்டா, பசி இல்லைன்னு சொல்லிட்டு சரி கொஞ்ச நேரம் கழித்து ஊட்டிக்கலான்னு விட்டுட்டேங்க. பாப்பா இந்த மாதிரி தாங்க பாத்திரத்தையெல்லாம் எடுத்து உருட்டி விளையாடிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே நான் குட்டி குட்டி வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுக்குவேன். இதுவும் நல்லது தான். இதுதான் என்னோடய கிச்சன். சின்னதாக தாங்க இருக்கும். இதுதான் எங்கள் வீடுன்னு கூட சொல்லலாம்.
சாப்பிடலாமா?
எங்கள் குட்டி பாப்பா பேர் தன்விகா ஸ்ரீ.
சரிப்பா.
அவளுக்கு வந்து தூரி ஆடுறதுன்னா ரொம்ப பிடிக்குங்க. தொட்டலில் வந்து ரெண்டு காலை போட்டு உட்கார வச்சுட்டு தூரி ஆட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆட்டி விட்டுட்டே இருப்பேன். ஆயிரத்தில் ஒருவன் படம் போட்டிருந்தாங்க, அதுதாங்க பார்த்துட்டு இருந்தோம். பாப்பா சில காட்சிகள்லாம் பார்த்து பயந்துட்டா.
வெளியில் மழை வந்து ஜோராக பெஞ்சிட்ருக்குதுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு போர் அடிக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய வீடியோ.
அம்மா பாரு.
நான் எப்படி வியூஸ் வருதுன்னு பார்க்கலான்னு தான் போடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து நல்ல கண்டென்ட்டோட உங்களுக்கு வீடியோ கொடுப்பேன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. அப்புறம் தீபாவளிக்கு வாங்கின பட்டாசு வெடிக்காமையே வச்சுருக்கோங்க. பாப்பா பயந்துக்கிறான்னு சொல்லிட்டு நாங்கள் வெடிக்கவே இல்லை, அப்படியே இருக்குங்க. Thank you.